சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலிய போர் நிறுத்த மீறல்கள், உதவி விரிவாக்கத்தின் தேவை குறித்து துருக்கி ஹமாஸ் பேச்சுவார்த்தை. அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு Iran தயாராக உள்ளது, ஆனால் ஏவுகணை பேச்சுவார்த்தைகளை நிராகரிக்கிறது, வெளியுறவு அமைச்சர் அராக்சி திட்டவட்டம். russia ukraine போரில் பெரிய திருப்பம், ukraine இன் முக்கிய கோட்டையை கைப்பற்ற தயாராகும் russia. ஜெர்மன் விமான நிலையம் ஒன்றில் மர்ம ட்ரோன்கள், விமான சேவை பாதிப்பு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசா போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்க இஸ்தான்புலில் ஹமாஸ் குழுவை ஹக்கன் பிடான் சந்தித்திருக்கிறார். அப்போது ஒப்பந்தம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்களை கொன்ற இஸ்ரேலிய மீறல்களை விவரிக்கும் அறிக்கையை ஹமாஸ் அமைப்பு சமர்ப்பித்தது. துருக்கிய வெளியுறவு அமைச்சர் ஹக்கன் பிடான் சனிக்கிழமை இஸ்தான்புலில் பாலஸ்தீன எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸின் அரசியல் பணியகத்தின் பிரதிநிதிகளை சந்தித்ததாக துருக்கிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறிந்த வட்டாரங்களை மேற்கோள் காட்டி அனடோலு செய்தி நிறுவனம் காசா பகுதியில் போர் நிறுத்தம், களத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் மனிதாபிமான உதவிகளை விரிவுபடுத்துவதற்கான அவசர தேவை குறித்து இந்த சந்திப்பு கவனம் செலுத்தியதாகவும் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீன பிரச்சினையில் சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து காசாவில் ஏற்பட்டுள்ள நிலைமை குறித்து இந்த சந்திப்பு விவாதித்ததாக ஹமாஸும் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் ஒப்பந்த மீறல்களை பிரதிநிதிகள் குழு விவரித்திருக்கிறது. சுமார் 250 பாலஸ்தீனர்கள் குண்டுவீசி கொல்லப்பட்டது, ரஃபா கடவை தொடர்ந்து மூடப்பட்டது மற்றும் பிற மீறல்கள் உட்பட இஸ்ரேலின் ஒப்பந்த மீறல்கள் பற்றி தெரிவிக்கப்பட்டது. இஸ்ரேல் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டதிலிருந்து அதை மீறியதை ஆவணப்படுத்தும் விரிவான குறிப்பாணையையும் துருக்கிய வெளியுறவு அமைச்சரிடம் தூதுக்குழு ஒப்படைத்ததாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள ஹமாஸ் அரசியல் துறை தலைவர் ஹலீல் அல் ஹையா போர் நிறுத்த விதிமுறைகளுக்கு ஹமாஸ் இயக்கத்தின் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியதாகவும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்தது. காசாவை நிர்வகிக்கும் ஒரு சுயாதீன குழுவை உருவாக்குதல் மற்றும் இஸ்ரேலிய துருப்புக்களை முழுமையாக திரும்பப் பெறுதல் போன்ற தேசிய அளவிலான நடவடிக்கைகளை தொடர வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Iran இன் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி Iran தனது அணுசக்தி திட்டம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருப்பதாகவும் ஆனால் அதன் ஏவுகணை திறன்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த மறுப்பதாகவும் கூறுகிறார். Iran இன் அணுசக்தி திட்டம் தொடர்பான கவலைகளை தீர்க்க பேச்சுவார்த்தை நடத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் எங்கள் அணுசக்தி திட்டத்தின் அமைதியான தன்மையில் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று சனிக்கிழமை வெளியிட்ட கத்தார் செய்தி வலையமைப்பான அல் ஜசீராவுக்கு அளித்த பேட்டியில் அராக்சி கூறியிருக்கிறார். எங்கள் ஏவுகணை திட்டத்தை நாங்கள் ஒருபோதும் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம். மேலும் எந்த ஒரு பகுத்தறிவு உள்ளவர்களும் நிராயுத பாணியாக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். Iran தனது யுரேனியம் செறிவூட்டல் திட்டத்திலும் சமரசம் செய்யாது என்று அராக்சி மீண்டும் வலியுறுத்தினார். மேலும் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்துவது சாத்தியமில்லை, போரினால் அடைய முடியாததை அரசியலால் அடைய முடியாது, நாட்டின் அணுசக்தி திட்டம் குறித்து நியாயமான உடன்பாட்டை எட்டுவது இன்னும் சாத்தியம் என்று, ஆனால் அமெரிக்கா ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை வகுத்திருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்காவின் நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈரானுக்கு எந்த விருப்பமும் இல்லை என்றும் மறைமுக பேச்சுவார்த்தைகள் மூலம் ஒரு உடன்பாட்டை எட்ட முடியும் என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கிறார். இதேவேளை ஈரான் அனைத்து சாத்தியக்கூறுகளுக்கும் தயாராக இருப்பதாகவும் இஸ்ரேலிடமிருந்து எந்த ஒரு விரோத செயலையும் எதிர்பார்ப்பதாகவும் அராக்சி கூறியிருக்கிறார். நாங்கள் அனைத்து மட்டங்களிலும் மிக உயர்ந்த அளவிலான தயார் நிலைகளை கொண்டிருக்கிறோம். மேலும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு போரிலும் இஸ்ரேல் நிச்சயமாக மற்றும் ஒரு தோல்வியை சந்திக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். ஜூன் மாதத்தில் நடந்த போரின் போது ஈரான் தனது ஏவுகணைகளை உண்மையான போரில் சோதித்து பார்த்ததாக அவர் குறிப்பிட்டார். எந்த ஒரு இஸ்ரேலிய தாக்குதலும் மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்தார். பிராந்தியம் முழுவதும் போரை விரிவுபடுத்துவதற்காக இஸ்ரேலிய ஆட்சி நாட்டின் எண்ணெய் வசதிகளை குறிவைத்ததாக ஈரானிய அமைச்சர் கூறினார். ஆனால் நாங்கள் இஸ்ரேலுடனான போரை சிறப்பாக நிர்வகித்து அது பரந்த பிராந்தியத்திற்கு வராமல் தடுத்தோம். அமெரிக்காவின் பச்சை கொடி இல்லாமல் இஸ்ரேல் ஈரானை தாக்கியிருக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு போர்க்குற்றவாளி என்றும் இஸ்ரேல் இந்த பிராந்தியத்தின் உண்மையான எதிரி என்பதை அவர் நிரூபித்திருக்கிறார் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். 3 ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை சுட்டிக்காட்டிய அராக்சி, அணுசக்தி பொருட்கள் இன்னும் இடிபாடுகளுக்கு அருகில் இருக்கின்றன, மேலும் அவை வேறு எங்கும் மாற்றப்படவில்லை என்றும் தெரிவித்தார். எங்கள் அணுசக்தி நிலையங்கள் மற்றும் உபகரணங்களுக்கு சேதம் ஏற்பட்டது, ஆனால் அணுசக்தி தொழில்நுட்பம் இன்னும் இருக்கிறது என்றும் வெளியுறவு அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மறுபுறம் russia ukraine போரின் முடிவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய திருப்பமாக தெற்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உக்ரைனின் முக்கிய தற்காப்பு கோட்டைகளில் ஒன்றான போக்ரோஸ்கை கைப்பற்ற ரஷ்ய படைகள் தயாராக இருக்கின்றன. ரஷ்யாவின் அரசுக்கு சொந்தமான டாஸ் செய்தி நிறுவனத்தின்படி போர்க்குழு கிழக்கு உக்ரைனிய தளவாடங்களை மூலோபாய பிராந்தியத்தில் கணிசமாக சீர்குலைப்பதை காட்டும் புறநிலை கட்டுப்பாட்டு காட்சிகளை பெற்றிருக்கிறது. தெற்கு டொனெட்ஸ்க் பகுதியில் உள்ள உக்ரைனிய ஆயுதப்படைகளின் தற்காப்பு கோட்டைகளில் ஒன்றான போக்ரோஸ்கோய்க்கு கிழக்கு டாங்கி படைப்பிரிவினரின் சாரணர்கள் வந்திருக்கிறார்கள். ட்ரோன்களின் ஆதரவுடன் செயல்பாட்டு மற்றும் தந்திரோபாய விமானங்கள் போக்ரோஸ்கோவில் உக்ரைனிய ராணுவத்தின் தளவாடங்களை கணிசமாக சீர்குலைத்திருக்கின்றன. இது இனி முன்னணியிலிருந்து வெகு தொலைவில் உள்ள நகரம் அல்ல என்று ஒரு ரஷ்ய பாதுகாப்பு அதிகாரியை மேற்கோள் காட்டி டாஸ் தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவின் 11வது காவல் படையின் விமானங்கள் FAB glide குண்டுகளை பயன்படுத்தி வான்வழி தாக்குதலை நடத்தியதாகவும் ட்ரோன் ஆபரேட்டர்கள் வோல்சியா ஆற்றின் குறுக்கேயுள்ள 3 பாலங்களில் 2 அழித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கினியாஸ் வந்தல் பைபர் ஆப்டிக் ஆளில்லா வான்வழி வாகனத்தை பயன்படுத்தி அழித்திருக்கிறார்கள் என்றும் அந்த அதிகாரி கூறியிருக்கிறார். வெள்ளிக்கிழமை கீவில் ஒரு ஊடக சந்திப்பில் உரையாற்றிய volodymyr zelenskyy போக்ரோஸ்கோவின் நிலைமை கடினமானது என்று கூறியிருக்கிறார். ஆனால் போரில் பாதிக்கப்பட்ட நகரத்தை ரஷ்ய துருப்புக்கள் முற்றிலுமாக சுற்றி வளைத்ததாக மாஸ்கோவின் கூற்றுக்களை அவர் நிராகரித்திருக்கிறார். சில ரஷ்ய பிரிவுகள் நகரத்திற்குள் ஊடுருவியதாக ஜெலன்ஸ்கி ஒப்புக்கொண்டார். ஆனால் உக்ரைனிய படைகளால் படையெடுப்பாளர்கள் களையெடுக்கப்படுவார்கள் என்றும் அவர் வலியுறுத்தினார். போக்ரோஸ்கில் ரஷ்யர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அழிக்கப்படுவார்கள், படிப்படியாக அழிக்கப்படுவார்கள். ஏனென்றால் நாம் நமது பணியாளர்களை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி கூறியிருக்கிறார். இறுதியாக ஜெர்மனியின் பெர்லின் விமான நிலையத்தில் நேற்றிரவு மர்ம ட்ரோன்கள் காணப்பட்டதை தொடர்ந்து விமான சேவை பாதிக்கப்பட்டது. நேற்றிரவு 8 மணியளவில் பெர்லின் விமான நிலையத்தில் ஒரு ட்ரோன் காணப்பட்டதாக ஒருவர் கூறியதை தொடர்ந்து சில ஓடுபாதைகள் மூடப்பட்டன. சிறிது நேரத்திற்கு பிறகு ரோந்து சென்று கொண்டிருந்த போலீசார் சிலர் ஒரு ட்ரோனை பார்த்திருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஹெலிகாப்டர் உதவியுடன் அந்த ட்ரோனை தேடும் முயற்சியில் போலீசாரும் பெடரல் விமான அலுவலகமும் இறங்கின. சில விமானங்களின் புறப்பாடு நிறுத்தப்பட்டது. லண்டனிலிருந்து பெர்லின் வந்த ஒரு விமானம் உட்பட சில விமானங்கள் வேறு விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. சமீபத்தில் டென்மார்க், நோர்வே மற்றும் போலந்தில் உள்ள விமான நிலையங்களிலும் ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையத்திலும் மர்ம ட்ரோன்கள் காணப்பட்ட விடயம் பரபரப்பை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றொரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.